அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சத்திய சஹாபாக்களின் வரலாற்றை அறிந்து கொள்வோம். அந்த குழுமத்தின் சார்பாக நாம் பார்த்து கொண்டிருக்கும் சஹாபியின் பெயர் அபு மூசா அல் அஷரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இன்று பகுதி 4 பார்க்கலாம். கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சியின் போது பாரசீகத்தில் தொடர்ந்து யுத்தங்கள் நிகழ்ந்து வந்தது. பஸ்ராவின் ஆளுநராக இருந்த அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாமே நேரடியாக ஜிஹாதுகளில் பங்கெடுத்து போர் புரிந்தார்கள். பஸ்ராவின் பல பகுதிகளுக்கு அவர்கள் தேர்ந்தெடுக்கும் தளபதிகள் படையெடுத்து சென்றார்கள். கும் கதான் நகரங்கள் கட்டப்பட்ட போது படை அணியின் தளபதி அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களது தூர நோக்கும் தெளிவான கணிப்பும் போர்க்களத்தில் முஸ்லிம்கள் எதிரிகளிடம் ஏமாற்றம் அடையாமல் இருக்க உதவியது. சசானியர்களின் பகுதிகளுக்கு அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையில் முஸ்லிம்களின் படை சென்றிருந்தது. இஸ்ஃபஹான் பகுதியின் மக்கள் அவர்களிடம் வந்து ஜிஸ்யா அளித்து விடுகிறோம், போரை தவிர்த்து கொள்வோம், சமாதானம் ஏற்படுத்தி கொள்வோம் என்று கூறினார்கள். ஆனால் அவர்களது உண்மையான நோக்கம் வேறாக இருந்தது. அவர்களுக்கு தேவை சற்று கால அவகாசம். அதை ஏற்படுத்தி கொண்டு முஸ்லிம்களின் மீது தாக்குதல் தொடுப்பது என்பது அவர்களது நயவஞ்சக திட்டம். அதை யூகித்துவிட்ட அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சமாதானத்தை ஏற்றுக்கொண்டாலும் மிகுந்த எச்சரிக்கையுடன் எந்த அசம்பாவித தாக்குதலுக்கும் தயாராகவே இருந்தார்கள். பின்னர் ஒரு நாள் அவர்கள் திடீரென தாக்குதல் தொடுத்த போது அவர்களுக்கு எந்தவித அதிர்ச்சியும் ஏற்படவே இல்லை. இதற்குத்தானே காத்திருந்தேன் என்பது போல் அவர்களுடன் கடுமையான போரை துவக்கி மறுநாள் மதியத்திற்குள் தெளிவான வெற்றி. தஸ்தர் நகருக்குள் சென்று பாதுகாப்பாக ஒளிந்து கொண்ட ஹுர்முசான் நகரின் சுவருக்கு வெளியே ஆழமான அகழி ஒன்று வெட்ட ஏற்பாடு செய்து முஸ்லிம்கள் எளிதில் கடக்க இயலாத வகையில் பக்காவாய் அரண் உருவாக்கிவிட்டான். அகழிக்கு அடுத்த தடுப்பாக பாரசீகத்தின் மிகச்சிறந்த படை வீரர்கள் நிறுத்தப்பட்டனர். படைகளின் தளபதி அபு சப்ரா இப்னு அபி ருஹ்ம் நிலைமையை ஆராய்ந்தவர். கலிஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தகவல் அனுப்பினார்கள், கூடுதல் படை வேண்டும் என்று. கலிஃபாவிடமிருந்து பஸ்ராவில் இருந்த அபு மூசா அல் அஷரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தகவல் பறந்தது. தாங்கள் ஒரு படை திரட்டி கிளம்பிச் சென்று தஸ்தரில் தங்கியுள்ள படையுடன் இணைந்து கொள்ளுங்கள். பஸ்ராவின் வீரர்களுக்கு நீங்கள் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். அபு சப்ரா அனைத்து படைகளுக்கும் தலைமை வகிக்கட்டும். தஸ்தர் நகரை சுற்றி வளைத்த முஸ்லிம் படைகளை அகழியும் வீரர்களின் அரணும் கோட்டையும் படு பாதுகாப்பாய் ஹுர்முசானை உள்ளே வைத்து பொத்தி கொண்டு வரவேற்றன. நேரடி போருக்கு ஏதும் வழியில்லை என்று தெரிந்தது முஸ்லிம்களுக்கு. கூடாரம் அமையுங்கள், முற்றுகை தொடங்கட்டும் என்று கட்டளையிடப்பட தொடங்கியது முற்றுகை. ஒரு நாள் அல்ல, ஒரு மாதம் அல்ல, ஏறக்குறைய 18 மாதங்கள் நீடித்தது இந்த முற்றுகை. உடைக்க இயலாத பெரும் அரணாய் நின்று கொண்டிருந்த தஸ்தரின் அந்த நெடிய சுவரை ஒரு நாள் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூர்ந்து பார்வையிட்டு கொண்டே இருந்தார்கள். எங்காவது ஏதாவது ஒரு வழி தென்படாதா என்று கவலையுடன் சுற்றி வர விண்ணிலிருந்து வந்து விழுந்தது ஒரு அம்பு.
அதன் நுனியில் செய்தி ஒன்று. பிரித்து படித்தால், முஸ்லிம்களை நம்பலாம் என்று எனக்கு உறுதியாகி விட்டது. எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் என்னை சேர்ந்த சிலருக்கும் நீங்கள் அபயம் அளிக்க வேண்டும். எனது உடைமைகளுக்கு நீங்கள் பாதுகாவல் அளிக்க வேண்டும். அதற்கு என்னுடைய கை மாறு உண்டு. நகருக்குள் ஊடுருவும் ஓர் இரகசிய பாதை எனக்கு தெரியும். அதை நான் உங்களுக்கு தெரிவிப்பேன். அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பாதுகாவலுக்கு உறுதிமொழி அளிக்கும் பதிலொன்றை உடனே எழுதி அதை ஓர் அம்பில் கட்டி உள்ளே எய்தார்கள். அம்பஞ்சல் வேலை செய்தது. அன்றைய இரவின் இருட்டில் யாருக்கும் தெரியாமல் அந்த மனிதன் நகருக்கு வெளியே வந்து அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்தான். நாங்கள் உயர்குடியைச் சேர்ந்த மக்கள். ஆனால் ஹூர்முசான் என் அண்ணனை அநியாயமாக கொலை செய்துவிட்டு என் அண்ணனின் குடும்பத்தையும் உடைமைகளையும் தனதாக்கி கொண்டான். இப்பொழுது அவனுக்கு என் மேல் கடுமையான கடுப்பு. அவனிடமிருந்து எந்த நொடியும் ஆபத்து வரலாம் என்ற பயத்திலேயே நானும் என் குடும்பமும் உள்ளோம். அவனது அநீதியை மிக கடுமையாய் வெறுக்கிறோம். முஸ்லிம்களான உங்களது நேர்மை எங்களுக்கு மிகவும் உவப்பானதாய் இருக்கிறது. அவனது துரோகத்தை விட உங்களது வாய்மை மகா மேன்மை. தஸ்தர் நகரினுள் ஊடுருவும் ரகசிய பாதை ஒன்றை உங்களுக்கு காட்ட நான் முடிவெடுத்து விட்டேன். அதன் வழியே நீங்கள் நகருக்குள் புகுந்துவிட முடியும். உங்களுள் சிறந்த வீரரும் மதிநுட்பம் வாய்ந்தவரும் நன்றாக நீச்சல் அறிந்தவருமான ஒருவரை என்னுடன் அனுப்புங்கள். நான் அவருக்கு வழி காண்பிக்கிறேன். அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஜுசாவை அனுப்பினார்கள். முக்கிய ஆலோசனைகளை அவருக்கு வழங்கினார்கள் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கவனமாய் பாதையை மனதில் குறித்து கொள்ளுங்கள். நகரின் வாயில் எங்கு அமைந்திருக்கிறது என்பதை அறிய வேண்டியது முக்கியம். ஹுர்முசான் எப்படி இருப்பான், எங்கு இருக்கிறான் என்பதை அறிய வேண்டும். அடுத்து இந்த பணியில் மிகவும் கவனம் தேவை. யாருக்கும் எந்த சந்தேகமும் ஏற்படாமல் காரியமாற்றி திரும்ப வேண்டும். அப்படியே ஆகட்டும் என்று கூறிவிட்டு இரவின் இருளில் அந்த பாரசீகருடன் கிளம்பினார் முஜுசா. மலையை குடைந்து அமைத்த சுரங்க வழி ஒன்று இருந்தது. அது தஸ்தர் நகரையும் ஆறு ஒன்றையும் இணைத்தது. அதன் வழியே தொடங்கியது பயணம். சில இடங்களில் அந்த சுரங்க வழி அகலமாயிருக்க நீரினுள் நடந்தே செல்ல முடிந்தது. வேறு சில இடங்களில் மிக குறுகலாய் நீந்தி மட்டுமே செல்ல வேண்டிய நிலை. சில இடங்கள் வளைந்து நெளிந்து இருந்தன. நெடுஞ்சாலையில் இருந்து கிளைச்சாலைகள் பிரிவதைப் போல் அங்கெல்லாம் இவர்கள் சென்று கொண்டிருந்த சுரங்க வழி பாதையிலிருந்து கிளைகள் பிரிந்திருந்தன. வேறு சில இடங்களில் வெகு நேராய் எளிதாய் கடக்கும் வகையில் அமைந்திருந்தது பாதை. மெதுமெதுவே முன்னேறி சென்று கொண்டிருந்தார்கள் முஜுசாவும் அந்த மனிதனும். ஒரு வழியாய் சுரங்கப்பாதை தஸ்தர் நகரினுள் வந்து முடிய நகருக்குள் அடியெடுத்து வைத்தார் முஜுசா. தேர்ந்த சுற்றுலா வழிகாட்டி போல் ரகசியமாய் முஜுசாவை நகரினுள் கூட்டி வந்த அந்த பாரசீக மனிதன் ஹூர்முசான் இருக்கும் இடத்திற்கு அருகில் அழைத்துச் சென்று மிக தெளிவாக அடையாளம் காட்டினான். அதோ அவன்தான் ஹூர்முசான், இதுதான் அவன் இருக்கும் இடம், நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் என்று தெரிவித்து விட்டான். அந்த மனிதனுக்கு நன்றி தெரிவித்துவிட்டு விடுவதற்குள் வந்து வழியே தமது இருப்பிடத்திற்கு விடுவதற்கு திரும்பினார் முஜுசா.
அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து நடந்த அனைத்தையும் விவரிக்க அடுத்து பரபரவென காரியம் துவங்கியது. சிறப்பான 300 வீரர்களை தேர்ந்தெடுத்தார்கள் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பொறுமையிலும் உடல் வலிமையிலும் உள வலிமையிலும் சிறந்தவர்கள் அவர்கள். முக்கியமாய் நீந்துவதில் அவர்களுக்கு அசாத்திய திறமை இருந்தது. அவர்களுக்கு முஜுசா திபுனி தௌர் தலைவர். அந்த கமாண்டோ படைக்கு உத்தரவு வழங்கப்பட்டது. வெற்றிகரமாய் ஊடுருவி நகரின் உள்ளே நுழைந்ததும் அல்லாஹு அக்பர் என்று உரத்து ஒலி எழுப்புங்கள். வெளியில் உள்ளவர்களுக்கு அதுவே சங்கேத குறியீடு. அதை கேட்டதும் வெளியில் உள்ள படை நகரை தாக்க துவங்கும். ஆளுநர், கல்வியாளர், போர் வீரர் என்ற பணிகள் மட்டுமின்றி நீதிபதியாகவும் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பணி தொடர்ந்தது. அந்த பணியை இன்ஷா அல்லாஹ் 5ஆம் பகுதியில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.